அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் விதி கெட்டதாக இருந்தாலும் அதை நல்லதாக மாற்றித்தரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு திக்ரு தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். உங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக மாறணும், உங்களோட நசீபு மாறிடணும், உங்களோட விதி மாறிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தர்கிட்டையுமே நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இரவு நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா மறுநாள் உங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த இரவு நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்குறதுல தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கு அல்லாஹ்விடத்தில் இரவு நேரத்தில் பேசுறது அப்படிங்கிறதே தொண்ணூறு சதவீத நபர்களுக்கு தெரியாது. ஆனால் நாள் முழுக்க நடந்த விஷயங்களையும் மறுநாள் நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களையும் கட்டாயம் இரவில் அல்லாஹ்கிட்ட நம்ம தெரிவிச்சே ஆகணும். அப்படி தெரிவிக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் அல்லாஹ் தஆலா நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு போவான். அவங்களுடைய விதி தானாகவே மாறத் தொடங்கிடும். இன்றைக்கு எவ்வளவோ தேவையில்லாத விஷயங்களுக்கு நம்ம நேரத்தை கொடுக்குறோம். ஆனால் நமக்கு தேவையானதை கேட்கறதுக்கு ஏன் நம்ம நேரத்தை கொடுக்க மாட்டேங்கிறோம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். எனவே யாரெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறணும், வெற்றி பெறணும், கேட்குற துவாவெல்லாம் கபூல் ஆகணும், விதி மாறணும்னு நினைக்கிறீங்களோ, இரவில் இந்த ரெண்டு விஷயத்தை பண்ணுங்க. முதலாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏதாவது அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தைகளை கொண்டு அல்லாஹுவை புகழ்ந்துருங்க, அல்லது இஸ்திக்பார் சொல்லிடுங்க, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு திக்ரை ஓதிடுங்க. இரண்டாவது என்ன அப்படின்னா, உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. இந்த ரெண்டு விஷயத்த தினசரி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். எனவே இன்னைக்கு நம்ம அல்லாஹ்வை எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லி புகழ்ந்தா, எந்த வார்த்தையை நம்ம இரவில் ஓதனா நமக்கு அல்லாஹ் தஆலா பதில் தருவானோ, மறுநாள் நமக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்குமோ, அந்த வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன வார்த்தை அப்படின்னா, பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு துவங்குகிறேன், அல்லாஹுவே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தை பொழிவாயாக. இது நீங்கள் ஒரு முறை சொன்னீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு பத்து விதமான நற்கிருபைகளை பொழிவான். ஏன்னா நபி மீது செலவாத்தை நம்ம ஒரு முறை சொல்லும்போது அல்லாஹ் நம்ம மேலே பத்து முறை செலவாத்தை பொழியிறான். அப்போ இந்த திக்கரை நீங்கள் பத்து முறை ஓதுனீங்க அப்படின்னா மறுநாள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நூறு அல்லாஹ்வினுடைய கருணை, அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த செலவாத்தில் முன்னாடி பிஸ்மில்லா அப்படிங்கிற அந்த பரக்கத்தான வார்த்தை, அல்லாஹ்வை கொண்டு, அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு துவங்குகிறேன் அப்படிங்கிற ஒரு அல்லாஹ்வை சிறப்பித்து கூறக்கூடிய ஒரு வார்த்தையும் நம்ம சேர்த்து சொல்கிறோம். அதனால் நமக்கு மறுநாள் என்பது ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும். நீங்கள் பிஸ்மில்லா சொல்லி ஒரு குட்டி செலவாத்தை சொல்லி உங்களுடைய மறுநாளை நீங்கள் துவங்குறீங்க. அப்போ கண்டிப்பாக அப்படி துவங்கக்கூடிய நாளில் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது.
உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா காரியங்களும் உங்களுக்கு நடக்கும். இதை தினசரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய விதி மாறும். ஏன்னா அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லி ஒவ்வொரு நாளையும் நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும்? சிறப்பானதாக தான் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவு நீங்கள் எல்லோருமே தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு குட்டி வார்த்தையை, குட்டி திக்கரை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுட்டு தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் நாளை பிறக்கக்கூடிய ஒரு நாள் நம்ம எல்லோருக்குமே ஒரு பரக்கத்தான அல்லாஹ்வினுடைய உதவியை அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.